ஒரு ஜாதக அடிப்படையில் இவருக்கு வந்து கொஞ்சம் கோடீஸ்வர யோகம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எப்படி கணிக்கிறது? ஸோ அது என்ன மாதிரியான அமைப்புகள் இருந்தால் அவர் கோடீஸ்வரர் ஆவார்?
ஓகே, ஒரு ஜாதகத்துல நான் 12 கட்டங்கள்ல 10, 9, 11 இந்த 4 பாவங்களும் ஏதாவது ஒரு வகையில தொடர்பு பெற்றிருந்தா அவன் வந்து திடீர்னு ஒரு கோடீஸ்வரனாவோ பணக்காரனாவோ மகாதான யோகத்துக்கு வந்துருவான். உங்களுடைய பிறந்த தேதி எப்படின்னா அதுல vakramனு போட்டிருக்கும், இல்லைன்னா வா போட்டு பிராக்கெட் போட்டிருக்கும், ஏதாச்சும் ஒரு குறியீடுல வக்ரன்றது குறிச்சிருப்பாங்க. அது மாதிரி ஒரு கண்டிப்பாக உங்க லைஃப் வந்து திடீர்னு மேல தூக்கிட்டு. சில ஜாதகங்கள் திறக்கிறப்பே தெரியும், 3 vakram, 2 பரிவர்த்தனை, 4 சந்தி இருக்கும். அப்ப இவரு எவ்வளவு பெரிய பிச்சைக்காரனா பிறந்தாலும் சரிங்க, அடிச்சு மேல தூக்கிட்டு வந்துருவாரு. அதே சமயம் அடிச்சு கீழே இறக்கி விடும். சில வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் என்னமோ பண்ணுவாங்க. ஒரு 40, 35, 40 வயசு ரீச் ஆன உடனே அவங்களோட ஆட்டத்தெல்லாம் நிறுத்திடுவாங்க. நிறுத்திட்டு ஸ்மார்ட்டா பிசினஸ் பண்ணுவாங்க. அப்ப அவங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது. யாருக்கு சனி வக்ரமா இருந்தாலும் சரிங்க, அவங்க பிறக்கும் பொழுது அவங்க குடும்பம் ஒண்ணுமே இருந்திருக்காது. அதுக்கப்புறம் இவர் வந்து 28 வயசுக்குள்ள ஒரு நல்ல பொசிஷனுக்கு போவார். 28 வயசுல வேலை போயிடும். 33 வயசு வரைக்கும் அவர் போராடுவார். 34 வயசுக்கு அப்புறம் ஒரு லீடு கிடைக்கும். 35 வயசுக்கு அப்புறம் வாழ்க்கை மாறிடும். இது சனி வக்ரம்ன்றது ஒரே ஒரு ஸ்டேட்டஸ் ஒரு ஜாதகத்துல இருந்தா போதும், யாரா இருந்தாலும் இதுதான் பலன்.
retro bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் இருப்பவர் rajanadi ka parthiban அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
சார், ஒருத்தர் பிறந்ததுலேருந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவரோட ஜாதகத்தை பார்க்கும்போது நிறைய பேர், நிறைய ஜோதிடர்கள் சொல்கிறாங்க, நீ சாகிறதுக்குள்ளே நீ மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டு தான் நீ சாவ, உனக்கு அந்த யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அதை எப்படி நம்ம கணிக்கிறது? அந்த ஒரு ஜாதக அடிப்படையில் இவருக்கு வந்து கொஞ்சம் கோடீஸ்வர யோகம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எப்படி கணிக்கிறது?
ம்
ஸோ அது என்ன மாதிரியான அமைப்புகள் இருந்தால் அவர் கோடீஸ்வரர் ஆவார், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஓகே ஓகே. அதாவது வந்துங்க, ஒரு ஜாதகத்துல தனயோகம்னு சொல்றாங்க, மகா தனயோகம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாம் அதிபதி ஒரு ஜாதகத்துல 12 கட்டங்கள்ல ரெண்டாவது கட்டம் செல்வத்தை குறிப்பிடுகிறது. ஓகேங்களா?
ம்.
தனஸ்தானம்னே சொல்றாங்க அந்த இடம் பேர்.
அவரோட ராசியிலிருந்து, லக்னத்துல இருந்து. ஓகே.
லக்னத்துல இருந்து ரெண்டாம் இடம் வந்து தனம்னே சொல்றாங்க. அந்த இடம் பேரு தனஸ்தானம். அடுத்து 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், 10ஆம் இடம் வந்து கர்மஸ்தானம், 11 வந்து லாபஸ்தானம். அப்ப 2, 9, 10, 11 தொடர்பு. 12 வந்து மோட்சஸ்தானம், அதோடைய தொடர்பு. அப்ப 2 அதை உங்களுக்கு வந்து 12 வந்து மறைவு ஸ்தானம் சொல்றதுனால அதை எடுத்துடுறாங்க. இருந்தாலும் வந்து அதை லக்குன்னு சொல்றாங்க, புதையல்னு சொல்றாங்க, எட்ட புதையல்னு சொல்றாங்க. அதெல்லாம் அதை எடுத்துட்டாலும் 2, 10, 9, 11 இந்த 4 பாவங்களும் ஏதாவது ஒரு வகையில தொடர்பு பெற்றிருந்தா அவன் வந்து திடீர்னு ஒரு கோடீஸ்வரனாவோ பணக்காரனாவோ மகாதான யோகத்துக்கு வந்துருவான் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை ஜோசியத்துல இருக்கு. ஆனா அதை எனக்கு நம்பல, சரியா நம்பல. நான் சொல்றது என்னன்னா, ஒரு ஜாதகத்துல குரு, சுக்கிரன், சனி இந்த 3 கிரகங்கள் ஏதாவது ஒரு வகையில இணைஞ்சிருந்தா அவங்க வந்து ஓரளவுக்கு வெல்த்தா இருப்பாங்க. நீங்க வெல்த்துன உடனே இவங்க கோடீஸ்வரன் ஆயிருவாங்க, இவங்களுடைய பணத்துக்கு ஒரு ஸ்கேல் வச்சு அளக்க முடியாது. யாருடைய ஜாதகத்திலையுமே ஸ்கேல் வச்சு அளக்கவே முடியாது. நீங்க நினைக்கிற மாதிரி பார்த்தோன்னே ஒரு கோடீஸ்வரன் அப்படின்னு எவ்வளவு பெரிய ஜோசியர்னாலையும் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா ஜாதகம் என்பது நீங்கள் எந்த இடத்துல பிறந்திருக்கீங்களோ அந்த இடத்துல தான் ஆரம்பிக்குது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா பார்த்தோன்னே ஒரு கோடீஸ்வரனுடைய ஜாதகத்தை சொல்லிட முடியும்னா, அப்படி ஜோசிக்காரங்க இருந்தால் நான் வேணா கூப்பிடுறேன் வாங்க, என்கிட்ட ஒரு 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 15-20 மல்டி நம்ம சென்னையில நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு வாழ்க்கை வாழக்கூடிய பெரிய கோடீஸ்வரனுடைய ஜாதகம் இருக்கு. அவங்க ஜாதகத்துல உங்களுடைய ரூல்ஸை பயன்படுத்தி இவங்க வந்து நல்லா இருக்காங்கன்னு கூட சொல்ல முடியாது அவங்களால. அப்படி ஒரு ஜாதகம். ஆனா அவங்க எல்லாமே வந்து நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு உச்சத்துல இருக்கிறாங்க.
உச்சத்துல இருக்காங்க.
அது எப்படின்னா ஒரு ஒரு மோட்டரை சுத்தி விட்டா எப்படி ரீடிங் ஓடுமோ அதுமே அவங்களுக்கு காசு ஓடிக்கிட்டு இருக்கும், சரிங்களா? அதுவும் இல்லாம சாதாரண மனிதர்கள் போய் போய் அவங்களுக்கு காசு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பெரிய மல்டி மில்லியனர். அவங்களோட ஜாதகத்துல ஒண்ணுமே கிடையாது, சாதாரண ஜாதகம். அவங்க அப்பா பெருசா இருந்தாரு, இவரு அப்படியே இருக்கிறார், அவ்வளவுதான்.
இருக்காரு.
அப்ப ஜீரோல இருந்து ஆரம்பிக்கிறப்ப அவர் பிறந்ததுதான் ஜீரோ. அந்த இடத்துல இருக்கிறத அப்படி மெயின்டைன் பண்ணுவார். இப்ப நான் பிச்சைக்காரனா இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், எங்க அப்பாவோட ஜாதகத்துல நான் பிச்சைக்காரனாக பிறந்ததுன்னா நான் அப்படியே மெயின்டைன் ஆவேன். என் ஜாதகத்துல சில யூனிக்கான தன்மைகள் இல்லைன்னா நான் அப்படியே வாழ்வேன். நான் கோடீஸ்வரனுடைய வீட்டுல பிறந்தாலும் அதே யூனிக்கான தன்மை அப்படியே வாழ்வேன். அப்ப என்னன்னா கோடீஸ்வரனுடைய ஜாதகத்துக்கும் பிச்சைக்காரனுடைய ஜாதகத்துக்கும் ரெண்டையும் ஒன்னாகவே வச்சு யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது.
இப்போ இவர் ஒருத்தர் ஒரு நபர் வந்து அவரே சம்பாரிச்சு அவரே வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரனா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயம்.
அது கண்டுபிடிச்சிடலாம் கண்டிப்பா. நான் சொல்றது நான் ஜீரோல இருந்து ஆரம்பிக்கிறது அதுதான்.
ம்.
அப்ப உதயநிதி ஸ்டாலின் பிறக்கும் பொழுது இதே நேரத்துல வந்து 736 பேர் சென்னையில பிறந்திருக்கிறாங்க. அதே நேரத்துல அதே சென்னையில அந்த பகுதியிலே பிறந்திருக்காங்க. அப்ப எல்லாரையுமே துணை முதலமைச்சராக கொண்டு போக முடியாது இல்லைங்களா?
அது எப்படி முடியும்?
ஒருத்தன் பிச்சை எடுப்பா, ஒருத்தன் இன்னும் பணக்காரனா இருப்பான், அது இருந்தாலும் துணை முதலமைச்சர் ஒருவேளை இவரோட பெரிய கோடீஸ்வரனா கூட இருக்கலாம் ஒரு ஆள்.
இருக்கலாம், இருக்கலாம்.
ஆனா எல்லாருமே ஒரே மாதிரியே ஒரே ஸ்டேட்டஸ்ல இல்ல. காரணம் என்னன்னா இவர் முதலமைச்சரோட பையனா இருக்காரு. அவங்க தாத்தா முதலமைச்சர், அவங்க எல்லாமே அமைச்சர்களா இருக்கிறாங்க. அந்த குடும்பத்துல பிறந்த ஒருத்தருடைய ஜாதகம் மாதிரி ஒரு ஆட்டோ ஓட்டுறவனுடைய பையன் இருப்பான். அவன் அப்படி ஒருவேளை அவன் அவங்க அப்பா ஆட்டோ மாதிரி இன்னொரு ஆட்டோ வாங்கி ஊர்ல ஓட்டிக்கிட்டு இருக்கலாம், சரிங்களா? அப்படித்தான் புரிஞ்சுக்கணுமே தவிர இது வந்து ஸ்டேட்டஸ் வந்து ஒரு ஜாதகத்தில் எந்த யூனிக்னஸும் இல்லாம இருக்கும். கோடீஸ்வரனுடைய ஜாதகத்துல இருக்கலாம், அவங்க அப்பா கோடீஸ்வரன் தான் அப்படி எடுத்துக்கலாம். இல்ல சார் நான் கேட்கறது அது இல்ல, சாதாரணமா இருக்கு சார், அவர் வந்து கஷ்டப்படுறாரு, ஊருக்குள்ள வர்றாரு. நான் சொல்றது வந்து இப்ப ஒரு உதாரணத்துக்கு நீங்க இப்போ ஒருத்தர் சொல்றீங்க, இவங்க அப்பா வந்திருப்பாரு கஷ்டப்பட்டு, அவர் சாதாரண ஊருக்கு சென்னையில வந்தாரு, அவர் டிக்கெட் கூட காசு இல்லாம ஒருத்தர் வந்தார், அவர் பெரிய ஆள் ஆயிட்டாரு சார், அவர் ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்னா அதுக்கு சில யூனிக்னஸ் இருக்கு. அப்போ ஒரு ஜாதகத்தை திறந்தவுடன் வக்ரமான கிரகங்கள் இரண்டுக்கு மேற்பட்டு யாருக்காச்சும் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு திடீர்னு ஒரு சக்சஸ் கிடைச்சிடும். அப்ப வக்ரமான கிரகங்கள், வக்ரம்னா என்ன அப்படின்னா ஒரு கிரகம் கோச்சாரத்துல அல்லது பிறக்கும் பொழுது எப்படி பார்த்தாலும் வக்ர நிலையை அடையும். அப்ப வக்ர நிலை அடைகிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு சில கணிதங்கள் இருக்கு, அது ஜோசியரா தான் புரிஞ்சுக்கணும். ஜோசியருக்குமே சில கணிதங்கள் தெரியாது. நீங்க புரிஞ்சுக்க வேண்டியதுன்னா ஒரு ஆப், எந்த ஆப்ல வேணாலும் பாருங்க, உங்களுடைய பிறந்த தேதி போட்டீங்கன்னா அதுல vakramனு போட்டிருக்கும், இல்லைன்னா வா போட்டு பிராக்கெட் போட்டிருக்கும், ஏதாச்சும் ஒரு குறியீடுல வக்ரன்றது குறிச்சிருப்பாங்க. அது மாதிரி ஒரு 4 கிரகம், 2 கிரகம், 3 கிரகம் வக்ரமா இருந்தா கண்டிப்பாக உங்க லைஃப் வந்து திடீர்னு மேல தூக்கிட்டு போயிடும்.
அடுத்து பரிவர்த்தனைன்னு சொல்றாங்க. பரிவர்த்தனைனா ஒரு இப்ப சனியினுடைய வீட்டுல சூரியனும், சூரியனுடைய வீட்டுல சனியும், சந்திரனுடைய வீட்டுல செவ்வாயும், செவ்வாய் வீட்டில் சனியும் சந்திரனும், இது மாதிரி ஒரு ரெண்டு ஓனர்ஷிப் வந்து மாத்திக்குவாங்க.
மாத்தி மாத்தி இருக்கு. மாத்தி
ஜாதகத்தை பார்த்தோன்னே செவ்வாயோட வீட்டுல சந்திரன் இருக்கும், சந்திரனோட வீட்டுல செவ்வாய் இருக்கும். அப்ப ரெண்டு பேரும் பரிவர்த்தனை, சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை. இந்த மாதிரி பரிவர்த்தனை ஒரு பேர் ரெண்டு பேர் எத்தனை பேர் இருந்தாலும் சரிங்க, ஒரு பேர் இருந்தாலே போதும், அது கொஞ்சம் அப்படியே தூக்கி விட்டுரும். அதுக்கப்புறமா ஒவ்வொரு ராசிகளினுடைய எட்ஜில் ஒரு ராசிங்கிறது 30 டிகிரி. அப்ப 30 30 12 30 வந்து 360 டிகிரி ஒரு வட்டம். அப்ப நம்ம பிரபஞ்சத்தை சுத்தி 360 டிகிரி 12ஆ பிரிச்சுக்கோ. அப்ப 30 30 டிகிரி ஒரு ராசி. ஒவ்வொரு ராசிக்குள்ள 0ல இருந்து 2 டிகிரிக்குள்ள ஒரு பிளானட் இருந்தாலும், அல்லது 28ல இருந்து 30க்குள்ள ஒரு பிளானட் இருந்தாலும் அது வந்து சந்தியில இருக்குன்னு அர்த்தம். சந்தினா சந்திப்புல இருக்கு, ரெண்டு ராசினுடைய சந்திப்புல இருக்கு. அந்த சந்திப்புல ஒரு 3 கிரகங்கள் இருக்குது, 2 கிரகங்கள் இருக்குன்னா அதுவும் லக். அப்ப சில ஜாதகங்கள் திறக்கிறப்பே தெரியும், 3 vakram, 2 பரிவர்த்தனை, 4 சந்தி இருக்கும். அப்ப இவரு எவ்வளவு பெரிய பிச்சைக்காரனா பிறந்தாலும் சரிங்க, அடிச்சு மேல தூக்கிட்டு வந்துடுவாரு. அதே சமயம் அடிச்சு கீழே இறக்கி விடும்.
அதை நான் கேட்க வந்தேன். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு பெரிய கோடீஸ்வரனா இருக்காரு, அவங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு நீ இப்ப நீ கோடீஸ்வரனா இருக்க, நீ சாக போகும்போது எல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு தான் நீ சாவேன்லாம் சொல்றாங்க.
ஆமா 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 ஆமா.
அப்படி சொல்லிலாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதை எப்படி கண்டுபிடிக்கணும்?
அது இதேதான், ஒரே ஜாதகம் தான். இப்ப நம்ம சொல்றது வந்துங்க ரெண்டும் ஒரே அமைப்பு தான். அப்ப திறந்து பாக்குறப்ப எல்லா இவருமே வந்து மேல போவார், கீழே வருவார், மேல போவார், கீழே வருவார். அப்ப இவங்களுக்கு என்ன அட்வைஸ் கொடுக்கணும்னா, வரும்போது சேர்த்து வச்சுக்க, விட்டுறாத, ரொம்ப தண்டமான போட்டு ஆடிட்டு இருக்கிறதா செத்து போயிடுவார், வீணா போயிடுவான்னு சொல்ல வேண்டியதானே தவிர, ஆனால் ரெண்டு பேரையும் தூக்கும்.
ம்.
நிறைய பேர் பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க சாதாரண ஒருத்தன் குரோத் ஆகிறவனுடைய லைஃப் பாத்தீங்கன்னா, அவன் வந்து டவுனும் ஆக மாட்டான், அப்பும் ஆக மாட்டான், அப்படியே மேனேஜ் ஆகிட்டு இருப்பான்.
அப்போ
ஆனா திடீர்னு மேல போனவன் பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு 5 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா டவுன்ல இருப்பான். திருப்பி ஒரு 15 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா மேல இருப்பான். ஏன்னா அவனுடைய ஜாதக அமைப்பு அவனை தூக்கி தூக்கி விடும். அப்ப அவனுக்கு நல்ல நேரங்கள் வரும்பொழுது நல்ல நிலைமைக்கு போய், கோச்சாரங்கள் வரும்போது நல்ல நிலைமைக்கு போய் ஸ்டாண்ட் ஆயிட்டான்னா ஸ்டாண்ட் பை ஆயிட்டு அதுக்கப்புறம் அகலக்கால் வைக்காம இருப்பாங்க சிலர். சிலர் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் என்னமோ பண்ணுவாங்க. ஒரு 40 35 40 வயசு ரீச் ஆன உடனே அவங்களோட ஆட்டத்தெல்லாம் நிறுத்திடுவாங்க. நிறுத்திட்டு ஸ்மார்ட்டா பிசினஸ் பண்ணுவாங்க. அப்ப அவங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது. அப்ப ஒரு சனி வக்ரமா இருக்க ஒரு ஜாதகத்துல சனி வக்ரமாகும் போது அவங்களுக்கு ஒரு 29ல இருந்து 36 வயசு வரைக்கும், 35 வயசு வரைக்கும் அடி அடி நடிக்கும். அதுக்கப்புறமா அப்படியே மேல தூக்கி விட்டுரும். ஒருவேளை அப்படி ஒரு ஜாதகம் சனி வக்ரமான ஜாதகத்துல 2 கிரகம் vakram, 2 கிரகம் பரிவர்த்தனைங்கன்னா அவங்களுக்கு 35 வயசுக்கு மேல பெரிய அளவுக்கு போயிடுவாங்க.
அதான் ஒரு நான் ஏற்கனவே ஆரம்பத்திலே சொல்லும் போது ஒரு விஷயத்த நான் சொன்னேன், உன் வாழ்க்கையில பிற்பகுதியில தான் நீ பெரிய ஆளா இருப்ப அப்படிங்கிறது இந்த மாதிரி விஷயத்த வச்சு
ஆமா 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 ஆமா. சனி வக்ரமாயிருந்தால், யாருக்கு சனி வக்ரமா இருந்தாலும் சரிங்க, அவங்க பிறக்கும் பொழுது அவங்க குடும்பம் ஒண்ணுமே இருந்திருக்காது. அதுக்கப்புறம் இவர் வந்து 28 வயசுக்குள்ள ஒரு நல்ல பொசிஷனுக்கு போவார். 28 வயசுல வேலை போயிடும். 33 வயசு வரைக்கும் அவர் போராடுவார். 34 வயசுக்கு அப்புறம் ஒரு லீடு கிடைக்கும். 35 வயசுக்கு அப்புறம் வாழ்க்கை மாறிடும். இது சனி வக்ரம்ன்ற ஒரே ஒரு ஸ்டேட்டஸ் ஒரு ஜாதகத்துல இருந்தா போதும், யாரா இருந்தாலும் இதுதான் பலன்.
ம்.
அப்ப அவர் ஜாதகத்திலே 2 கிரகம் vakram, 2 கிரகம் பரிவர்த்தனை. 36 வயசுக்கு மேல அப்படியே எங்கேயாச்சும் கூட்டு போய் மேல கொண்டு போகும், அப்படியே தூக்கி மேல விட்டுரும். அப்ப என்னன்னா அதுதான் பொசிஷன். அப்ப அவங்க என்ன செய்யணும்னா அப்படியே ஸ்டாண்ட் பையா இருக்கணும் ஒண்ணு. அதுக்கப்புறமா எந்த கிரகத்துடன் வக்ர பரிவர்த்தனை கிரகம் சேரக்கூடாது. இப்ப நம்ம சொல்றது vakram பரிவர்த்தனை கிரகம் நிறைய இருக்கிறது நல்லது.
ஆனா அது தனித்தனியா இருக்கணும். இப்ப ரெண்டு கிரகம் சேர்ந்து ரெண்டு வக்கரமா இருக்குன்னு வைங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்துல வந்து சூரியன், சனி, குரு இருக்கு. அப்ப குரு பரிவர்த்தனை, சனி சந்தி, சூரியன் அதுக்குள்ள மாட்டிருக்குன்னா அந்த வக்ரமான பரிவர்த்தனையான குரு அதனுடைய வேலையை செஞ்சுட்டு போயிடும். சந்தில கூடிய சனி அதனுடைய வேலையை செஞ்சுட்டு போகும், அது கொஞ்சம் குரோத்தை கொடுத்துரும். இடையில அந்த ரெண்டு கிரகத்தோட சேர்ந்த சூரியன் இருக்கு இல்லைங்களா, இது வந்து ரெண்டு கிரகத்தால் பாதிக்கப்படும். அப்ப சூரியன்கிறது வந்து சொந்த தொழில், அரசு வேலை. திடீர்னு இவங்க கவர்மெண்ட் ஜாப்பா இருந்து வேலை போயிடும்.
இப்போ இந்த சூரியன் வந்து ஒரு ஜாதகத்துல வந்து பலமா இருந்தாலும் சரி, பலம் இல்லாத இருந்தாலும் சரி, அவங்க அப்பாவை பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆமா, கண்டிப்பா. இவங்க அப்பாவுக்கு ரெண்டு கல்யாணம் பண்ணி வச்சிருவோம், அப்பா செத்து போயிருவாரு.
ம்.
அப்படி இல்லாட்டினா இவங்க வந்து அரசு உத்தியோகத்துக்கு போவாங்க. அரசு உத்தியோகத்துல இருந்து திடீர்னு வெளியே வந்துருவாங்க. இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா நிறைய அரசியல்வாதிக வேற ஒரு போஸ்டிங்ல இருந்திருப்பாங்க, திடீர்னு வேலையை விட்டுங்க வந்திருப்பாங்க.
ஆமா ஆமா.
நிறைய ஒரு நாள் இன்னொரு தொழில் பண்ணிருப்பாங்க. அவங்க ஜாதகத்துல எடுத்து பாத்தீங்கன்னா சூரியனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரமா இருக்கும். இப்ப 3 பேரை நீங்க போடலாம். இப்ப இருக்கக்கூடிய கரண்டா இருக்கக்கூடிய அரசியல்ல ஒருத்தர் படம் நடிச்சுட்டு அரசியலுக்குள்ளே இருக்கிறாரு, ஒருத்தர் படத்தெல்லாம் விட்டுட்டு அரசியல் கொண்டாரு, ஒருத்தர் அரசு உத்தியோகத்துல இருந்து அரசியல் கொண்டாரு. இவர் 3 பேருடைய ஜாதகத்திலையும் சூரியனோட சேர்ந்த புதன் vakram. அப்ப என்னன்னா அவங்களால அங்க நிலையா இருக்க முடியாது. ஒருவேளை இவங்களை அரசியல்ல உட்கார வச்சாலும் இவங்க என்ன செய்வாங்க, இங்க இருந்தோம் கிளம்பி ஓடி போயிருவாங்க. அப்ப என்னன்னா இவங்களுடைய பொழப்பு இப்படிதான். அதனால வந்து இது யோகமாக இருந்தாலும் கூட இருந்தக்கூடிய கிரகங்களை கெடுக்கும். அப்ப நிறைய கிரகங்கள், இப்ப மோடி இருக்காரு இல்லைங்களா, பிரதமர் மோடி, அவர் ஜாதகத்துல 5 கிரகங்கள் சந்தி. அதனாலதான் அவர் அவரை பவர் இருக்காரு. ஆனா என்ன ஆகி போச்சுன்னா குடும்பத்தெல்லாம் கெடுத்துருச்சு இல்லையா.
ஆமா,
அப்ப என்னன்னா சந்தியான கிரகம், வக்ரமான கிரகங்கள் எல்லாமே அதனுடைய உறவு கிரகங்களை மொத்தத்துக்கு தும்சம் பண்ணிடும். ஆனா பொசிஷன்ல வளர வைக்கும். அதுல தனித்தனியா இருந்துச்சுன்னா நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். எல்லாம் கூட்டா உட்காந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒண்ணு மாத்தி ஒண்ணு அடிச்சிருச்சு செத்துரும். அப்ப கூட்டா உட்காந்துருக்குன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல கொண்டு போய் கோர்த்து விட போகுதுன்னு அர்த்தம். அப்ப நீங்க பத்திரமா இருக்கணும். தனித்தனியா இருக்குன்னா ஏதோ ஒரு பெரிய சக்சஸுக்கு போக போறீங்கன்னு அர்த்தம். அப்போ ஒரு ஜாதகம் திறந்தவுடன் எதையுமே பார்க்க தேவையில்லைங்க. நீங்க என்ன லக்னம், என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன தசா நடந்துகிட்டு இருக்கு, இப்போ எதையும் ஒரு ஜாதகத்துல 5-6 கிரகங்கள் vakram பரிவர்த்தனை விளிம்புக்குள்ள மாட்டிக்கிச்சுன்னா கண்டிப்பாக நீங்க உங்களை ஒரு நாள் பெரிய பொசிஷன் கொண்டு போயிடும், கண்டிப்பா கொண்டு போயிடும்.
கொண்டு போயிடும்.
ஆனா அதுக்காக நீங்க படக்கூடிய கொடுக்க வேண்டிய அந்த அந்த விலை வந்து நிறையவே இருக்கும்.
விலை
அது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. இப்ப நான் வந்து நீங்க வந்திருக்கீங்க, நீங்க ஒண்ணு உங்களுக்கும் நானும் ஏதாச்சும் ஒரு போராட்டத்துக்கு, எல்லாரும் போராட்டத்தை கடந்தா வரணும். ஆனா படம் முடியிறப்ப சுபம் போடுறோன்றப்ப என்னோட லைஃப் வந்து முடியிறப்ப பெரிய அளவுல முடியும். அப்ப இந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். இதுல என்னன்னா நிறைய கிரகங்கள் சேர சேர உறவுகள் அடி வாங்கிட்டே இருக்கும். அப்ப உறவுகளே இல்லாம காசு வச்சு என்ன பண்றது? இப்போ ஒண்ணு ஒரு பொசிஷனையும் வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது.
காசை மட்டும் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. உறவு கண்டிப்பா முக்கியம் தானே.
இப்ப நான் வந்து ஒரு நாட்டினுடைய தலைவனாவே இருக்கிறேன், எனக்கு உறவே இல்லை, யாருமே இல்லை, ஒரு ஆள் கூட இல்லை அப்படின்னா என்னுடைய சிந்தனை எப்படி இருக்கும்?
ம்.
ஒருவேளை நான் நாட்டுக்கு என்ன அர்ப்பணிச்சிட்டேன்னா பிரச்சனை இல்லை. ஆனா நான் அங்க செல்ஃபிஷா இருந்தா என்ன ஆவேன்? சோழி முடிஞ்சிடும் இல்லைங்களா? அது மாதிரி பார்க்கணும். அப்ப என்ன எல்லாத்தையும் கணக்கு பண்றப்ப இந்த கிரகங்கள் கூட்டா இருக்கிறது பிரச்சனை, தனித்தனியா இருக்கிறது vakram பரிவர்த்தனை விளிம்புல இருக்கிறது யோகம். அது மட்டும் இல்லாம ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே ஒரு கோடீஸ்வரன் யாருனாலையும் சொல்லவே முடியாது. காரணம் என்னன்னா அவங்களுடைய ஸ்டேட்டஸ் வச்சு தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. அப்ப அவர் எதுல இருந்து ஆரம்பிச்சிருக்காரு தன்னுடைய லைஃப் அப்படிங்கிறது புரிஞ்சு அப்ப எல்லாத்தையும் கணக்கு பண்ணி இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா வந்தோடனே சார் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தெரியுதே சார் நான் சொல்லுவோம். சொல்லுங்க பார்ப்போம். அதாவது பெருசா இவங்க ஏதோ கொடுத்துட்டு நம்மள்ட்ட கேட்பாங்க. அதெல்லாம் அப்ப என்னன்னா, நம்ம வந்து இப்ப ஒரு டாக்டர்கிட்ட போறோம், வயிறு வலிக்குதுன்னு சொல்றோம். நேற்று என்ன சாப்பிட்டீங்க, ஸ்கேன் பண்ணி பாருங்க அப்படின்னு என்ன தெரியும்?
அந்த மாதிரி தான்.
அந்த மாதிரி தான் இவங்க பைத்தியக்கார மாதிரி. அதாவதுங்க இது வந்து என்னன்னா, உங்களை பற்றி நீங்க என்ன செய்ய போறீங்கன்னா, இப்ப எதுக்கு வரீங்க ஜோசியர்கிட்ட அப்படின்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை. இப்ப ஜோசியருக்கு ஏதாச்சும் பிரச்சனையா என்ன?
இல்ல.
நீங்க உங்களுக்கு ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கான ஏதாச்சும் ஒரு வடிகால் கிடைக்குமா, ஏதாச்சும் ஒண்ணு ரூட்டு கிடைக்குமான்னு தேடி வரீங்க.
சொல்யூஷன் ஏதாவது கிடைக்காதா அப்படிங்கிற
அப்ப என்ன செய்யணும், ஓப்பன் மைண்டடா நான் சில கேள்விகள் கேட்பேன். ஏன்னா நான் எல்லா ஜோசிக்காரங்களும் இதை புரிஞ்சுக்கிறதுல பார்க்க வரவங்களும் புரிஞ்சுக்கிறது. நம்ம என்ன பண்றோம்னா, ஒரு ஜாதகம் என்பது அவருடைய ஜீரோ இருப்புல தான் பேசப்பட வேண்டியது. அப்போ ஒருத்தர் ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், அவருக்கு வந்து 2 கல்யாணம் ஆகணும்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன கேட்கறோம்னா, உங்க அப்பாவுக்கு 2 கல்யாணம் ஆயிருக்கு. அப்ப போன மாசம் ஒரு பொண்ணுக்கு ஜாதகம் பாக்குறாங்க. எடுத்தோடனே என்ன கேட்கறேன்னா, அப்பாவோட இல்லையான்னு கேட்கிறேன். அவங்க அம்மா தான் கேட்கறாங்க. பொண்ணு ஜாதகத்தை கொடுக்குறாங்க. பொண்ணோட அப்பாவோட நீங்க இல்லையாமான்னு கேட்கிறேன். நான் ஜாதகத்துக்கு பொருத்தம் தான் சார் பார்க்க வந்தேன், அதை மட்டும் சொல்லுங்கன்னு. சரி, ஓகேங்களா? அப்ப என்ன அந்த பொருத்தம் பார்க்குற மாப்பிள்ளை சொல்லு அப்படின்னு, மாப்பிள்ளை ஜாதகம் சரியில்லைன்னு சொல்லிட்டேன். என்ன சார் ஒரே வார்த்தை சரியில்லைன்னு சொல்லிட்டீங்க, அதானம்மா நீங்க கேட்ட, சரியில்லை விட்டுரு.
கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டேன்.
குரு பாக்குது, செவ்வாய் பாக்குது, அப்படி இப்படின்னு சொல்லி யோக தசை யோகாதிபதி தசைன்னு சொன்னாங்க. அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நீ கேட்டது மாப்பிள்ளை பொருந்துமா பொருந்தாது. சரி இப்ப நான் பேசட்டான்னு கேட்டேன், பேசுங்க. இந்த பொண்ணோட அப்பா எங்க இருக்காருன்னு கேட்டேன். இவர் என் கூட இல்லை. அப்ப நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லு இல்லைங்களா? ஏன் இல்லை அப்படின்னா, அவருக்கு எனக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு, போயிட்டாரு. அப்ப கேட்கறதுக்கு, ஏன்னா இந்த பொண்ணு ஜாதகத்துல ஜெனட்டிக்காக குடும்பத்தோட வாழக்கூடிய அமைப்பு யாருக்கும் இல்லை, யாருக்குமே இல்லை.
யாருக்குமே இல்லை.
இந்த பொண்ணுக்கு இன்னொரு தங்கச்சி இருக்குது, அந்த பொண்ணு இப்படிதான் போகும், சரிங்களா?
ம்.
இவங்க அம்மாவுக்கு அதே தான் ஆயிருச்சு. அப்ப நான் கேட்டதுக்கு ஒருவேளை இவங்க அப்பாவோட வாழ்ந்திருந்தா இந்த பலன்கள் வேற மாதிரி மாறலாம், புரியுங்களா நான் சொல்றது? அம்மாவும் அப்பாவும் வாழ்ந்திருந்தாங்கன்னா இந்த பலன் வேற மாதிரி புரிஞ்சுக்கலாம். ஏன்னா மரபு ரீதியா வந்துகிட்டு இருக்குது.
ம்.
அப்ப மரபுல இது நடந்திருக்கு ஏற்கனவேனா இந்த பிள்ளைக்கு அதே தான் நடக்கும்.
ம்.
அப்ப புரிய வைக்கிறதுக்காக தான் நம்ம கேட்கிறோம்.
கண்டிப்பா.
அப்ப என்னன்னா ஓப்பனா சொல்லணும். நிறைய பேர் வந்து தாத்தா மாமா அத்தை சித்திக்கு யாருக்காச்சும் 2 கல்யாணம் ஆயிருக்குன்னா எடுத்தோன்னே என்ன சொல்லுவாங்கன்னா ஒண்ணும் இல்லைன்னுவாங்க.
ம்.
அப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு தாய் மாமனுக்கு மட்டும் 2 கல்யாணம் ஆயிருக்குன்னுவாங்க. அப்ப நம்ம கேட்கும் பொழுது அதை மறைக்காம சொல்லணும். இப்ப போன தடவை ஒரு கேஸு, அந்த பையன் வந்து பேசிட்டே இருக்கிறான். அவங்க அம்மாவை யாரோ பக்கத்துல உட்காந்துக்கிறாங்க, இல்லை யாரோ ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை எப்ப பேசிட்டு இருக்கு. அப்ப நான் கேட்கிறேன், 2 கல்யாணம் யாருக்காச்சும் ஆயிருக்கா, இல்லைன்னா கணவனை பிரிந்து யாருடையாச்சும் யாருக்காச்சும் தொடர்பு இருக்கா அப்படின்னு கேட்கிறேன். இல்லவே இல்லை, இல்லவே இல்லை, இல்லவே இல்லைன்னு சொல்லிக்கிட்டே வராங்க. ஒரு 2 மணி நேரம் கழிச்சு, சார் அம்மா பக்கத்துல இருந்தாங்க, எங்க வீட்டுக்காரர் ஃபாரின்ல இருக்கிறாரு, நான் என்ன வேற ஒரு அஃபேர்ல இருக்கிறேன் நான் அப்படிங்கிறாங்க. அப்ப இதை நம்ம அப்புறம் எதுக்குமா ஜாதகம் பாக்குறேன் என்கிட்ட இல்லைங்களா? நீங்க அவ்வளவு நேரம் பேசி காசு கொடுத்து பாக்குறீங்க, ஒரு உருப்படியான சுச்சுவேஷன்ல ஒரு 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 என்வரன்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு பேசணும். உங்க அம்மாவை பக்கத்துல உட்கார வச்சுட்டு இதுக்கு எப்படி உனக்கு விடை கிடைக்கும், சரிங்களா? அப்ப நிறைய விஷயங்கள் இது மாதிரி சரியா புரிஞ்சுக்காம சரியா பேசாம நம்ம ஒண்ணு சொல்ல போய் அவங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டு, இல்லைன்னா சரியான இது பண்ணாம இருப்பாங்க. அப்ப இது மாதிரி இருந்தால் சொல்ல முடியாது. அப்ப யோக ஜாதகமாக இருந்தால் நாங்கள் கேட்கும் பொழுது நீங்க சரியான ரிப்ளை, சரியான பதில் சொன்னோம்னா நம்ம அதை அப்படியே அனலைஸ் பண்ணி இப்படி போகும், இப்படி போகும், இப்படி போகும் நம்ம சொல்லலாம். அதனால வந்து ஒரு யோக ஜாதகம் என்பது பிறக்கும் பொழுது அவர் யோகமாவே பிறந்திருக்கிறாரா அல்லது இவருக்கு எது அப்படியே மெயின்டைன் பண்றாரான்றது யாருனாலும் கண்டுபிடிக்க முடியாது.
ஸ்டார்டிங் பாயிண்ட் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும்.
ஆனா நீங்க எந்த மாதிரி பிறந்திருந்தாலும், ஒருவேளை நீங்க கோடீஸ்வர வீட்டிலேயே பிறந்திருந்தாலும், ஆட்டோ ஓட்டுறவரோ இல்ல ஒரு டிரைவரோ அல்லது ஒரு ரிக்ஷாக்காரரோ அல்லது ஒரு பல ரோட்ல பழ வைக்கிறவரோ யாருடைய குடும்பத்துல பிறந்திருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் நிறைய கிரகங்கள் vakram பரிவர்த்தனை இருந்தால் நீங்க எந்த சுச்சுவேஷன் இருந்தாலும் அதுல இருந்து கொஞ்சம் உயரத்துக்கு போயிருவீங்க. ஒருவேளை நீங்க வந்து ஒரு கோடீஸ்வரன் வீட்டுல பிறந்திருந்தீங்க, உங்க ஜாதகத்துல வந்து ஒரு 5-6 கிரகம் vakram பரிவர்த்தனை ஆகுனா உங்க அப்பா வந்து ஒரு 50 கோடி ரூபாய் சேர்த்தாருன்னா நீங்க 5000 கோடி ரூபாய் மாத்திருவீங்க. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப ஒருவேளை நான் 5000 ரூபாய் சம்பளத்துல இருக்கிற நான் ஒரு 50 கோடியா மாத்திருவேன். அப்ப சுச்சுவேஷனை பொறுத்து நீங்க அப்படியே மல்டிபிள் பண்ணிக்க வேண்டியதான். ஆனால் எந்த ஜாதகமா இருந்தாலும் திடீர்னு அடிச்சு இறக்கலாம். நிறைய கிரகங்கள் கூட்டா இருந்தா, நிறைய கிரகங்கள் கூட்டா இருக்கிற எல்லாமே vakram இருக்கிறாங்க, ரொம்ப கவனமா இருக்கணும். என்னைக்கு வேணாலும் சரிச்சு விட்டுருன்றது புரிஞ்சுக்கணும்.
இது எளிய முறையில் நான் கேட்ட கேள்விக்கு எல்லாத்தையுமே சரியான விளக்கத்தை கொடுத்தீங்க. எல்லாருமே புரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.